எல்லாத்துக்கும் என்னோட வணக்கம். இந்த காவடி சிந்து பாட்டு கேஸ்ட் வெளியே வந்தப்போ இவனுக்கு எதுக்கு இந்த வேலை இப்படி யாராவது கேட்டிருந்தா நிச்சயமா மியூசிக் போடுற வேலையவே நான் மூட்டை கட்டி வச்சிருந்துருப்பேன். ஆனால் ஏதோ பரவாயில்ல, சுமாராக இருக்கு, இப்படி நாலு பேர் உற்சாகப்படுத்தினாங்க. அதில் தான் இப்போ ரெண்டாவது படத்துக்கு நான் மியூசிக் போட்டிருக்கேன். இந்த இது நம்மாள் படத்தில் மியூசிக்கில் பெரிய விசேஷம்னு எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் பாட்டுக்களில் என்னை அறியாமையே சில விஷயங்கள்லாம் மாட்டிக்கிச்சு.
சார் முதல்ல பாட்டை போடுங்க சார், அப்புறம் நியாயம் பேசலாம்.
சரி சரி, முதல் பாட்டு, அதாவது ஒரு பொண்ணுக்கு முதல் முதலா லவ் மூடு வருது, அதுக்காக இந்த பாட்டை போட்டிருக்கேன். உண்மையிலேயே லவ் மூடு தான் வருதா இல்ல வேற ஏதாவது மூடு வருதான்னு நீங்க பாட்டை கேட்டு சொல்லுங்க.
அம்மாடி இதுதான் காதலா? அடராமா இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ளே ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டும் தானா தாளம் போடுது.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், ஒரு கூரை சேல மாலையோடு நாளை வந்து சேரும்.
அம்மாடி இதுதான் காதலா? அடராமா இது என்ன வேதமோ?
நெஞ்சுக்குள்ளே ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டும் தானா தாளம் போடுது.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், ஒரு கூரை சேல மாலையோடு நாளை வந்து சேரும்.
கன்னமழகிய ரோசாப்பு கண்ணில் சிரிக்குது ஊதாப்பு, உதட்டில் உதிரும் தேன் முல்லைப்பூ.
அஞ்சி ஒதுங்குது மாறாப்பு, இன்னும் எதுக்கு இந்த வீராப்பு? அணைக்க சிவக்கும் ஆவாரம் பூ.
அடி சித்திரமே படிச்சேலைய கட்டுச்சு, தேவதை பாதங்கள் பூமியில் ஒட்டுச்சு.
மேனியில் பட்டுச்சு, பட்ட இடங்களில் குங்குமம் கொட்டுச்சு.
நித்தம் இரவினில் வித்தை படிக்கையில் ரசிச்சு பழகும் அழகு.
அள்ளி அணைக்கையில் அந்தி விளக்கினில் விழியில் எனக்கு கடிதம் எழுது.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், ஒரு கூரை சேல மாலையோடு நாளை வந்து சேரும்.
அம்மாடி இதுதான் காதலா? அடராமா இது என்ன வேதமோ?
நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டும் தானா தாளம் போடுது.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம்.
ஒரு கூரச்சேல மாலையோடு நாளை வந்து சேரும். ஆடி பறக்கிற பாவாட மூடி மறக்கிற மேலாட இரண்டும் எனக்கு நீயாகணும்.
நீந்தி குளிக்கிற நீரோட நெஞ்ச தழுவுற பூமால இரண்டும் எனக்கு நீ ஆகணும்.
இந்த அள்ளி குளத்தில மீன் கொதிக்குது, தண்ணி தழும்புது, தாளம் அடிக்குது.
ஒரு முல்லை வானத்துல வந்து பறக்குது, பூவ திறக்குது, கள்ளை குடிக்குது.
கொட்டி கொடுத்திடும் கட்டில் சுகமது விடியும் வரைக்கும் இருக்கும்.
கட்டி பிடித்த கை விட்டு பிரிந்ததும் அடுத்த இரவின் வரவை நினைக்கும்.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், ஒரு கூரை சேல மாலையோடு நாளை வந்து சேரும்.
அம்மாடி இதுதான் காதலா? அடராமா இது என்ன வேதமோ?
நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டும் தானா தாளம் போடுது.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம்.
ஒரு கூரை சேல மாலையோடு நாளை வந்து சேரும்.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், ஒரு கூரை சேல மாலையோடு நாளை வந்து சேரும்.